ஒரு முறை vijayakanth வந்து அவரை பார்க்க போயிருக்கார் ஃபேமிலியோடு. vijayakanthுடைய பசங்க சின்ன தூண்டு இருந்தாங்க. அவர் ஃபேமிலியோடு போயிட்டு அந்த ஃபோட்டோ என்கிட்ட கொடுத்துருந்தார். அந்த ஃபோட்டோ கொடுக்கும்போது அந்த அந்த சம்பவத்தை கேட்டேன். எப்போ போனீங்க பானே? போயிருந்த சவிதா. அப்போ வந்து அவரை நான் பக்கத்தில் போகும்போது அவர் பக்கத்தில் நின்றக்கிட்ட நீங்கள் நம்பாலா தலிதான்னு கேட்டார் அப்படின்னு சொன்னோடனே, இவர் ஒரு முறை வந்து இந்த அனுராதா ரமணன் ஒரு மிகப்பெரிய ஃபேமஸான ரைட்டர், ரொம்ப அழகாக இருப்பாங்க. அவங்க குண்டா குண்டா ஏறக்குறைய உங்களுக்கு அந்த கால சாவித்திரின்னு வச்சுக்கோங்களா, அவ்வளோ அழகாக அப்புறம் இருக்காங்க. அவங்கெல்லாம் அடிக்கடி போயிட்டு அவங்க அவரை பற்றி சந்திச்செல்லாம் எழுதிட்டு வருவாங்க. ஒரு முறை போகும்போது அவர் மேலே கை வச்சுட்டாங்கன்னு சொர்ணமால்யா அப்படிங்கிற ஒரு நடிகை கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள். அந்த நடிகை கூட அந்த அங்கே போயிட்டு வந்ததாகவும், அவர்கிட்ட வந்து நீங்கள் அந்த நடிகை கூட்டிகிட்டு வா, அந்த நடிகை கூட்டிகிட்டு வான்னு சொன்னதாகவும் அவர் ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு அவரே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லெவலில் போயிட்டு ஒரு கொலை கேஸில் வந்து மாட்டுறாரு. ஒரு கொலை கேஸ் மாட்டுறாரு. அடியாட்கள் மூலமாக அது நடக்குது. அது அது அந்த சர்ச்சைகள் மிகப்பெரிய அளவில் போயிட்டு அவர் வந்து கைது பண்ணுறாங்க. கைது பண்ணிட்டு அவரை அழைத்து எங்கேயோ போயிட்டு சார் கைது பண்ணிட்டு அழைச்சிட்டு வராங்க. கைது பண்ணிட்டு வரும்போது அவரை ஆயிருக்க வாழை இலை கொடுங்க எல்லாம் சொல்லியிருப்பார். வாழை இலை தான் ஆகியிருப்பார். அந்த மாதிரியெல்லாம் இதெல்லாம் இருப்பீங்க, ஏன் இப்படி போயிட்டீங்கங்கிற மாதிரி jayalalitha அம்மா தான் கைது பண்ணாங்க. சிஎம்மாக இருந்தாங்க. அப்போது வந்து அது இல்லாமல் அடிக்கடி அவங்க இதில் மீட் பண்ணுவாங்க, போவாங்க. சங்கர மடத்துக்கு போயிட்டு வருவாங்க. முன்ன போயிட்டு வருவாங்க. அது சங்கர மடத்துக்கு ஒரு அவங்க ஈஸியாக போயிட்டு வரலாம். ஏன்னா முதல்வர் மட்டும் இல்லை, அவங்க வந்து ஒரு ஐயங்கார் சமூகத்தை சேர்ந்தவங்க. அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க ஈஸியாக போயிட்டு அவங்க மீட் பண்ணலாம். இப்படி மீட் பண்ணிட்டு வரும்போதெல்லாம் சசிகலா வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கீழே உட்கார முடியாது. இப்போ வந்து கீழே தான் உட்காரணும் அவங்க. ஆனால் இவங்களுக்காக ஒரு சேர் போட்டு உட்கார வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இந்த மடத்து மேலே மிகப்பெரிய இமேஜ் இருக்குது jayalalitha அம்மாவுக்கு. அந்த இமேஜ் இருக்குது, ஒரு மிகப்பெரிய இமேஜ். ஏன்னா மகா பெரியவரை வந்து அந்தளவுக்கு ஒரு உலகமே கொண்டாடுற அளவுக்கு இந்து மதங்கள் எங்கே இருக்கோ அத்தனை அந்த இடங்கள் எல்லாமே அவருக்கு மிகப்பெரிய அந்த மடத்துக்கு, சங்கர மடத்துக்கு ஒரு பேர் இருந்தது. அதை வந்து இவர் கொஞ்சம் இது பண்ணிட்டாரு, பெண்கள் விஷயத்துலேயும் வேறு ஊழல் அதெல்லாம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அந்த கோபம் ஒன்று இருந்தது. அந்த கோபம் வந்து வெளியே காட்டிக்கல. இந்த மாட்டும் போது டக்குன்னு தூக்கி
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரான திரு sabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சங்கராச்சாரியனுடைய கைது வந்து பெரிய அளவுக்கு வந்து பேசப்பட்டுச்சு. அந்த கைதுக்கு jayalalithaவினுடைய கோபத்திற்கு என்னென்ன விஷயங்கள்லாம் காரணமா இருந்திருந்து?
காஞ்சிபுரம் மடந்தோம்னால மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்கிற ஒரு சூழல் அது. மிகப்பெரிய பெரியவா, காஞ்சி மகா பெரியவான்னு ஒருத்தர் இருந்தார், முன்னே இருந்தாங்க. அதுக்கு பிறகு தான் இவர் jayendrar வந்தார். இப்போ வந்து இளைய jayendrar மாதிரி இருக்காருன்னு நினைக்கிறேன். விஜய jayendrar இருக்காருன்னு நினைக்கிறேன்.
அப்போ அவர் காஞ்சி மகா பெரியவா இருக்கும்போது மிகப்பெரிய அளவில் எல்லோருக்கும் ஒரு மரியாதை இருக்கும். அவர் வந்து இந்த ஏரியாவுக்கு வர்றாருன்னா அந்த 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 ஏரியாவில் இருக்கிற முஸ்லீம்ஸு கிறிஸ்டிவர்களும் போய் அங்கே அவர்கிட்ட மீட் பண்ணுவாங்க, பேசுவாங்க. அந்த அளவுக்கு எல்லோரோடும் ஒரு இணக்கமாக நட்பாக இருப்பார் அப்படின்னு நானும் கேள்விப்பட்டு பார்த்துருக்கேன். பெரியார் ஒரு சமயம் வந்து இவர் பல்லாக்கில் தான் வருவார். அப்போல்லாம் ஒரு முறை மயிலை மாங்குளையில் வந்து பெரியார் பேசும்போது ஒரு மிகப்பெரிய ஞானின்றீங்க, எதுன்றீங்க, ஆன்மீகத்திலே மிகப்பெரியன்னு சொல்கிறீங்க, 4 பேர் நீங்கள் பல்லாக்கில் போகிறீங்களே, மற்றவங்களுக்கு அது வழி தெரியாதா, நீங்கள் மட்டும் உங்களுக்கு மட்டும் வலிக்கக்கூடாது, அவங்க மட்டும் வலிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை விட்டார் பெரியார். டக்குன்னு என்ன பண்ணார், பல்லாக்கை நிறுத்த சொல்லிட்டு அங்கிருந்து நடந்தே போனார் காஞ்சிபுரத்துக்கு. ஒவ்வொரு இடத்துக்கு நடந்து தான் போவார் அவர். அதுக்கு பிறகு பல்லாக்கு பயன்படுத்தவே இல்லை. இவங்கெல்லாம் காரை பயன்படுத்தி வந்தாங்கன்னு வைங்க, அவர் பல்லாக்கு பயன்படுத்த அது வரைக்கும் கடைசி காலம் வரைக்கும் மகாபெரியவா வந்து நடந்தே போயிட்டுருப்பார். எல்லா இடத்துக்கும் தூண்டு சமைப்பார், இவ்வளோ தான் சாப்பிடுவார். அவ்வளோ அவரே சமைச்சு அவரே சாப்பிட்டு அவரே எடுப்பார். நான் பல இடங்களில் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே ஜாபர் கான்பேட்டையில் ஒரு காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஐயர் ஒருத்தர் தான் இருந்தார். எனக்கு நிறைய புக்ஸ் அடித்து கொடுத்துருக்காரு. பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருப்பார். அவர்கிட்ட இந்த சர்ச்சைகள் கிளம்பும்போது என்னங்க காஞ்சிபுரத்துக்கார நீங்கள் பிராமின் தானே அப்படின்னு, இவர் மிகப்பெரிய இவர் ஃப்ராடுங்க இவர் அப்படின்னு இவர் ஜெயந்திரரை திட்டிகிட்டு இருந்தார். அவர் மகா பெரியவர் என்ன இப்படி இருந்தார், எப்படி இருந்தது அந்த மடம், அந்த பேரை கெடுத்துட்டார் இவர் அப்படி இப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருந்தார். அவர் பிராமின், பக்கா பிராமின்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிறவர். காஞ்சிபுரத்துக்கு வந்து இவங்க சில பசுமாடுகள்லாம் கொடுத்ததெல்லாம் அதை பற்றிலாம் சொல்லிகிட்டு இருப்பார். அந்த அளவுக்கு நாங்கள் மகா பெரியவர் இருந்தார், அவர் போன பிறகு இவர் எல்லாமே இது பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பல இடங்களில் நான் கேட்டிருப்பேன். ஒரு முறை விஜயகாந்த் வந்து அவரை பார்க்க போயிருக்கார் ஃபேமிலியோடு. விஜயகாந்தோடைய பசங்க சின்ன தூண்டு இருந்தாங்க. அவர் ஃபேமிலியோடு போயிட்டு அந்த ஃபோட்டோ என்கிட்ட கொடுத்துருந்தார். அந்த ஃபோட்டோ கொடுக்கும்போது அந்த அந்த சம்பவத்தை கேட்டேன். எப்போ போனீங்க பானே? போயிருந்த சவிதா. அப்போ வந்து அவரை நான் பக்கத்தில் போகும்போது அவர் பக்கத்தில் நின்றக்கிட்ட காதில் கேட்குறாரு, இவர் நம்பாலா, இவர் ரொம்ப கருப்பாக இருக்கார், அதனால் நம்பாலான்னு கேட்டிருக்காரு. என்ன சாமி? இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, வாங்கோ உட்காருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் தரையில் தான் உட்கார வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து அவர் ஐயங்காரோ ஐயராக இருந்தால் தான் பக்கத்தில் நீங்கள் இந்த மாதிரி உட்கார முடியும், சேர் போட்டு. வேறு யாராக இருந்தாலும் நீங்கள் கீழே முன்னாடி. இவரே வந்து நீங்கள் அப்துல் கலாமே வந்து முன்னாடி தான் உட்காந்துருந்தார். ஜனாதிபதி ஆன பிறகு முன்னாடி தான் உட்காந்துருந்தார், தரையில் தான். மற்றவங்க அதே மாதிரி வேறு யாராவது இருந்தால் சுப்பிரமணிய சாமின்னா பக்கத்தில் உட்காந்து பேசலாம், டெண்டுல்கர்னா பக்கத்தில் உட்காந்து பேசலாம். ஏன்னா அந்த ஜாதியை இது வச்சு தான் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து இவர் போயிட்டு உட்காந்துருக்காங்க, கீழே உட்காந்து அந்த ஃபோட்டோலாம் நான் என்கிட்ட இருந்தது. அப்போது வந்து இவர் கேட்டிருக்கார், இப்போ வெளியே வந்து கேட்டிருக்காரு, என்ன சார் நான் கேட்டார் சாமி? இல்லை இல்லை நீங்கள் நம்பாலா தலிதான்னு கேட்டார் அப்படின்னு சொன்னோடனே நீங்கள் ரொம்ப கருப்பாக இருக்கனால அப்படி கேட்டிருக்காரு, ஒன்றும் நினைக்காதீங்கன்னு சொன்னார் அவர். அப்போது வந்து நிறத்தை வச்சு இதை வச்சு ஒரு இருக்குது, அது வேறு விஷயம். அதே அந்த அந்த ஃபோட்டோ அவர் கொடுத்துருந்தார் பாருங்கள், அந்த ஃபோட்டோவே வந்து ரொம்ப நாள் கழித்து நான் கல்கியில் விஜயகாந்துடைய வாழ்க்கை வரலாறு எழுதும்போது, அரசியலை பற்றி எழுதும்போது அந்த ஃபோட்டோ கொடுத்தேன். இந்த ஃபோட்டோலாம் போட மாட்டோம், ஒரு ஃப்ராடு அப்படின்னாங்க கல்கியில். ஏன் என்னங்க உங்கள் சாமியார் தானே அப்படி, அதெல்லாம் கிடையாது, வேண்டாம், அந்த ஃபோட்டோ போட வேண்டாம், வச்சுருங்க அப்படின்ட்டாங்க அவங்களே. அந்த அளவுக்கு அவர் வந்து சில பல விஷயங்கள் பண்ணியிருந்தார். பல விஷயங்கள் பெண்கள் விஷயத்தில் ஊழல் கீழல் ஊழல்கள்லாம் நிறைய பண்ணி, காஞ்சிபுரம் அந்த பண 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 விரயமாக பண்ணது, அப்புறம் பணத்துக்கான சில விஷயங்கள் நடந்தது, அப்புறம் ஒரு கொலை ஒன்று நடந்தது. அந்த கொலைக்கும் காரணம் இவர் தான் அப்படின்னு அந்த கோர்ட்லாம் இது சொல்லப்பட்டு அவர் வந்து ஒரு நாள் திடீர்னு ஒரு நாள் திடீர்னு, அதாவது அதுக்கு முன்னாடியெல்லாம் ஒரு முறை வந்து திடீர்னு நைட்டோடு நைட் காணாமல் போயிட்டார். ஒரு முற்றும் துறைந்தவர் வந்து உங்களுக்கு வந்து திடீர்னு காணாமல் போகக்கூடாது, திடீர்னு காணாமல் போயிட்டார். அதுக்கு பிறகு தேடி மறுபடியும் அப்படி தண்டலோடு மறுபடியும் கூப்பிட்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு சில சிற்றின்பங்களில் அவருக்கு கொஞ்சம் ஈடுபாடு.
என்ன மாதிரி சார் அது?
இவர் ஒரு முறை வந்து இந்த அனுராதா ரமணன் ஒரு மிகப்பெரிய ஃபேமஸான ரைட்டர், ரொம்ப அழகாக இருப்பாங்க அவங்க, குண்டா குண்டா, ஏறக்குறைய உங்களுக்கு அந்த கால சாவித்திரின்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அழகாக அப்புறம் இருக்காங்க. அவங்கெல்லாம் அடிக்கடி போயிட்டு அவங்க அவரை பற்றி சந்திச்செல்லாம் எழுதிட்டு வருவாங்க. ஒரு முறை போகும்போது அவர் மேலே கை வச்சுட்டாங்கன்னு அவங்களே ஏதோ ஒரு வாக்குமூலம் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி கை வச்சுட்டார், இது பண்ணார், நான் அவர் மேலே என்னமோ வச்சுருந்தேன், மரியாதை வச்சுருந்தேன், என்ன ஒரு அப்படி இது பண்ணிட்டாரே அப்படிங்கிற நினச்சி ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணேன். நான் அதை பற்றி எழுதினாங்க. அவங்க எழுதி மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. அது மட்டும் இல்லை, அது அப்போ வந்து ஒரு தினமலரில் ஒரு காலம் எழுதிட்டு இருப்பாங்க, தினமலர் வாரமலரில். இவர் சங்கராச்சாரியை பற்றி இப்படி எழுதுனதாலே அதில் வந்து அவங்க எழுத வேண்டாம்னு அவர் தூக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க மன வருத்தப்பட்டு அதை எழுதியிருந்தாங்க. பெண்கள் விஷயத்தில் இப்படி ஆயிட்டாரு, எவ்வளோ பெரிய மடம், இதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை என்ன, இது என்ன, மகா பெரியவர் இப்படி இருந்தார், இதை இப்படியெல்லாம் கட்டுக்காத்தார், இதை வந்து இப்படி பண்ணிட்டாங்களேன்னு ஒரு வருத்தத்தோடு அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. அதை இதெல்லாம் நடிகைகள்லாம் இப்போது அவ வந்து அதுக்கு பிறகு சொன்னமா இல்லையா அப்படின்ற ஒரு நடிகையை கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள்.
நடிகைகள் அந்த மாதிரி
அந்த நடிகை கூட அந்த அங்கே போயிட்டு வந்ததாகவும், அவர்கிட்ட வந்து நீங்கள் அந்த நடிகை கூட்டிகிட்டு வா, அந்த நடிகை கூட்டிகிட்டு வான்னு சொன்னதாகவும் அவர் ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருக்காங்க.
யார்கிட்ட சார்?
அவர்கிட்ட அந்த நடிகைகிட்ட ஒரு சொன்னதாக இவங்க வந்து ஒரு பத்திரிகையில் பேடி நேர்காணல்களை பதிவு பண்ணியிருக்காங்க அந்த காலகட்டத்தில்.
எல்லாம் இளம் வயது நடிகை.
ஆமாம், இளம் வயது, ரொம்ப இளம் வயது. அவங்க வந்து அப்போ வந்து நீங்கள், நான் சொல்கிறது நீங்கள் ஏறக்குறைய இப்போ 15 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் அந்த கேஸ்லாம் நடக்கும்போது. அப்போ வந்து எவ்வளோ யூத்தாக இருந்திருப்பாங்க நீங்கள் பார்த்துங்க. இளமை இனிமைன்னு ஏதோ ஒரு அந்த ப்ரோக்ராம் சன் டிவியில் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதை அவங்க பண்ணாங்க. அதுக்கு பிறகு வந்து நடிக்க போயிட்டாங்க. அப்புறம் டான்ஸராக மாறினாங்க. இப்போவும் அவங்க சமூக வலைத்தளங்களில் வேறு ஏதோ வெவ்வேறு விஷயங்களை பதிவு பண்ணிட்டு வராங்க. அவங்க அப்படி சொல்லப்பட்டது. பல நடிகைகள் மூலமாக அதை தொடர்பு இருந்தது தான் சொல்லப்பட்டது. ஏன்னா இது வந்து ஒரு அவரே வந்து ஒரு மிகப்பெரிய லெவலில் போயிட்டு ஒரு கொலை கேஸில் வந்து மாட்டுறாரு. ஒரு கொலை கேஸ் மாட்டுறாரு. மாட்டும் இல்லை, அவர் இல்லை, அடியாட்கள் மூலமாக அது நடக்குது.
அவரே கொலை பண்ணுறாரா?
அது அது அந்த சர்ச்சைகள் மிகப்பெரிய அளவில் போயிட்டு அவர் வந்து கைது பண்ணுறாங்க. கைது பண்ணிட்டு வர அழைத்து இங்கே போயிட்டு சரி கைது பண்ணிட்டு அழைச்சிட்டு வராங்க. கைது பண்ணிட்டு வரும்போது அவர் ஆயிருக்க வாழை இலை கொடுங்க எல்லாம் சொல்லியிருப்பார். வாழை இலை தான் ஆகியிருப்பார். அந்த மாதிரியெல்லாம் இதெல்லாம் இருப்பீங்க, ஏன் இப்படி போயிட்டீங்கங்கிற மாதிரி ஒரு அவர் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த சமூகத்திலே அவர் மேலே எவ்வளோ மரியாதை இருந்துச்சோ அந்த மரியாதை எல்லாம் அப்படியே குறைஞ்சிருச்சு அது. அதனால இவங்க அந்த நேரத்தில் தான் இவங்க jayalalitha அம்மா தான் கைது பண்ணாங்க, சிஎம்மாக இருந்தாங்க. அப்போது வந்து அது இல்லாமல் அடிக்கடி அவங்க இதில் மீட் பண்ணுவாங்க, போவாங்க, சங்கர மடத்துக்கு போயிட்டு வருவாங்க.
சங்கரமடத்துக்கு
முன்ன போயிட்டு வருவாங்க. அது சங்கர மடத்துக்கு ஒரு அவங்க ஈஸியாக போயிட்டு வரலாம். ஏன்னா முதல்வர் மட்டும் இல்லை, அவங்க வந்து ஒரு ஐயங்கார் சமூகத்தை சேர்ந்தவங்க. அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க ஈஸியாக போயிட்டு அவங்க மீட் பண்ணலாம். இப்படி மீட் பண்ணிட்டு வரும்போதெல்லாம் சசிகலா வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கீழே உட்கார முடியாது. இப்போ வந்து கீழே தான் உட்காரணும் அவங்க. ஆனால் இவங்களுக்காக ஒரு சேர் போட்டு உட்கார வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அது அவங்களுக்காக அது அவங்களுக்கு பெரிய ஒரு உறுத்தலாக இருக்கும்.
jayalalitha அம்மையாருக்காக. ஏன்னா இவங்க பிராமின் இல்லையே,
ஆமாம், பிராமணன் இல்லை, யாராக வந்தாலும் நீங்கள் வந்து கீழே தான் உட்காரணும். சுவாமி இப்படி தான் கை கிட்ட தான் உட்காரணும். நீங்கள் வேறு ஏதோ கை நீட்டிட்டு இப்படிலாம் பேச முடியாது. இப்படி தான் கை நீட்டி உட்காரணும். பணிவாக அதை முன்னாடி உட்காந்துட்டு இருக்கணும். ஆனால் இவங்க வந்து jayalalitha பக்கத்தில் அவங்க பக்கத்துலேயே உட்காந்துருப்பாங்க. வேற ஒரு இவங்களுக்கு போட்ட சேர் இருக்காது, வேற ஒரு சேர் போட்டு ஒரு சேர் போனாங்க அப்படின்னு ஒரே ஒரு இதில் இந்த உங்களுக்கு படையப்பால ஒரே ஒரு இது வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சேர் மட்டும்தான் கொண்டாந்து போடுவாங்க இவங்களுக்கு. அவங்களுக்கு சேர் போட முடியாது, கீழே உட்காருங்கன்னு சொல்ல முடியாது இவங்க முன்னாடி. அவங்க சசிகலா அவங்க ஃப்ரெண்டு, அவங்க தோழி, அவங்க உட்காரட்டும், நீங்கள் மட்டும் உட்காருங்கன்னு சொல்லவும் முடியாது. அதனால் அவங்களால தாங்க முடியல. அது வேணும்னு இவங்க எங்கள் முன்னாடியே அவங்கள வந்து நேருக்கு நேராக இப்படி உட்கார வச்சு பேச வேண்டி இருக்கே அப்படிங்கிற ஒரு கோபம் ஒன்று, உறுத்தல் அது. மற்றவன் யாரை பெரிய பெரிய ஆளாக வந்தாலும் முன்னாடி உட்கார்றாங்க.
பிரைம் மினிஸ்டர் யாரா
ஆமாம், யார் வந்தாலும் சரி முன்னாடியே உட்கார்றாங்க. அப்துல் கலாமே வர்றாரு, முன்னாடி தான் உட்காந்துருக்காரு. வாசு முன்னாடி தரையில் உட்கார்றாரு, அப்படியே தரையில் மாதிரி இந்த மாதிரி இது இருக்கும், அதில் உட்கார்றாரு. ஆனால் இவங்க சரிசமமாக உட்கார்றாங்க இல்லையா, அது ஒரு மிக உறுத்தல் மிக இது ஏற்படுது. அது இல்லாமல் இவங்க வந்து இது ஒரு காலேஜ் ஒன்று கேட்டிருந்தாங்க. அந்த காலேஜ் வந்து இவங்க சும்மா வச்சுருக்கும் போது அந்த காலேஜ் எங்கள் கிட்ட கொடுங்க, நாங்கள் இவங்க சசிகலா தரப்பில் கேட்டதாக ஒரு, ஆமாம், அந்த இவங்களுடைய காலேஜ் தான்.
யார் கேட்டா? சங்கராச்சாரியர்கிட்ட சசிகலா கேட்டாங்க.
ஒரு காலேஜ் 2-3 காலேஜ் இருக்குது இவங்களுக்கு. சங்கர மடத்துக்கு காலேஜ் இருக்குது, அப்புறம் சங்கர நேத்ராலயா அப்படின்னு நிறைய தொழில்கள் மாதிரி இருக்கும் நிறைய. அதில் அந்த காலேஜ் ஒன்று கேட்டதாகவும் அதை வந்து இவங்க மறுத்ததாகவும் அதுக்காக ஒரு சர்ச்சை நடந்ததாகவும் அப்படி ஒரு பேச்சு இருக்குது. அது கேட்டாங்களா இல்லையான்னு தெரியல. அது இவங்க அவங்க அந்த காலேஜையும் அவங்க தரல, இவங்களும் அந்த காலேஜ் வாங்கலை. அந்த சர்ச்சைகள் ஒன்று இருந்தது. இடையில வந்து இந்த மாதிரி ஒரு இவர் மேலே ஒரு அவங்க அம்மா அந்த அம்மா மேலே ஒரு இவங்களுக்கு ஒரு இது இருக்கும்ல. நெக்ஸ்ட்டு பேசும்போது அவர் வந்து ஏன் அவளெல்லாம் கூட்டிகிட்டு வர நீ, சரிசமம் உட்கார வைக்கிற நீ, அதெல்லாம் நீ கார்லேயே நிப்பாட்டிட்டு வா, அவள் வந்து ஒரு இதுதானே ஒரு சூத்திராள், அவளெல்லாம் ஏன் நீ இங்கே கூட்டிகிட்டு வரேல், அவளுக்கெல்லாம் சரிசமமாக உட்கார வைக்கிறேல் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இது பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவள் வந்து ஒரு இது இல்லை, அவள் திருடி அவள் அப்படி இப்படி, அதாவது நீங்கள் வந்து உங்களை பிரிக்கணும்னு சொல்லும்போது ஏதாச்சும் சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க.
இவங்க சொல்லியெல்லாம் அவங்க கேட்டுக்கல,
jayalalitha அவர்கள்ட்ட அந்த நடிகைகள் இது பற்றியெல்லாம் வந்து கேட்டிருக்காங்களா?
அதை பற்றி அவங்க கேட்கல. இந்த விஷயங்கள் அதுக்கு பிறகு அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் போது சரி தூக்கி போடு உள்ள அப்படின்றாங்க. ஒரு அது அந்த மடத்து மேலே மிகப்பெரிய இமேஜ் இருக்குது jayalalitha அம்மாவுக்கு அந்த இமேஜ் இருக்குது, ஒரு மிகப்பெரிய இமேஜ். ஏன்னா மகா பெரியவரை வந்து அந்தளவுக்கு ஒரு உலகமே கொண்டாடுற அளவுக்கு இந்து மதங்கள் எங்கே இருக்கோ அத்தனை அந்த இடங்கள் எல்லாமே அவருக்கு மிகப்பெரிய அந்த மடத்துக்கு, சங்கர மடத்துக்கு ஒரு பேர் இருந்தது. அதை வந்து இவர் கொஞ்சம் இது பண்ணிட்டாரு, பெண்கள் விஷயத்துலேயும் வேறு ஊழல் அதெல்லாம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அந்த கோபம் ஒன்று இருந்தது. அந்த கோபம் வந்து வெளியே காட்டிக்கல. இந்த மாட்டும் போது டக்குன்னு தூக்கி உள்ளே போடுங்க அப்படின்ட்டாங்க. ஏன்னா மற்றவங்க யாருமே பயப்படுவாங்க, கருணாநிதி இருந்தால் பண்ணியிருக்கவே மாட்டார், முடியவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு அந்த நேரத்தில் வந்து பெரிய இந்த நியூஸை முதல்ல நக்கீரனில் போடுறாங்க. நக்கீரனில் அந்த நியூஸ் போடக்கூடாதுன்னு பல பேர் பேசுகிறாங்க அவர்கிட்ட, பெரிய பெரிய ஆட்கள். ஹிந்துராமே பேசியிருக்கார், அந்த நியூஸ் எல்லாம் போட்டுறாதீங்க அப்படின்னு. பல பெண்கள் உட்பட பல பேர், பெரிய பெரிய இவங்கெல்லாம், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், அந்த நியூஸ் போட்டுறாதீங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு அந்த மரியாதை உள்ள ஒரு மடம். அந்த மடத்தில் இதெல்லாம் நடக்கும்போது உங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய உறுத்தலாக இருக்குது jayalalitha அம்மாவுக்கு, தூக்கி போடு அப்படின்ட்டாங்க. ஆனால் அவர் எப்படின்னா கருணாநிதிக்கு பிடிக்கவே பிடிக்காதவர். கருணாநிதியை பல தடவை வசப்படுவார். கருணாநிதியை வந்து விளங்காமல் போயிடணும், கை கால் விளங்காமல் போயிடணும், அவர் சீக்கிரம் செத்து போயிடணும் அப்படிங்கிற மாதிரி நான் சாபம் கொடுத்துட்ருப்பார். அவருக்காக யாகமும் பண்ணார். என்னாச்சுன்னா யாகம் பண்ணால் இவர் செத்து போயிட்டார். அவர் ஒரு 20 வருஷம் கழிச்சு தான் அவர் செத்தார். ஏன்னா அவர் பெரியாரிஸ்ட்டு, 95 வயசுக்கிட்ட தான், பெரியாரும் 95 வயசு, இவரும் 95 வயசுக்கிட்ட தான் இறந்தார். எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் நல்ல மனசோடு ஒருத்தனை சபிக்கிறதுங்கிறது வேறு. சபிக்க மாட்டாங்க, நல்ல மனசும் இல்லாமல் சபிக்கவே மாட்டான். போப்பா போ, நல்லா இருந்துக்க போ அப்படிம்பாங்க, அவ்வளோதான். அதாவது தங்கவேல்லாம் என்ன பண்ணுவார்னா, முன்ன ஏதோ ஒரு முறை ஏதோ சொல்லும்போது யாரோ நீ விளங்காமல் போகணும்னு சொல்லிட்டாராம். அது விளங்காமல் போயிட்டாராம் 2-3 பேர் இப்படி ரெண்டு நல்ல. அதுக்கு பிறகு அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, யாரை பார்த்தாலும் வாழ்க வாங்க வாங்க வாழ்க வாழ்க அப்படின்னு தான் சொல்லுவார். இதை சொல்லவே மாட்டார். ஒரு முறை கடைசியாக அவர்கிட்ட நான் பேட்டி எடுக்கும்போது சொன்னார், நான் இந்த மாதிரி வார்த்தை இந்த மாதிரி இதாயிருது, நாம் வந்து வாழ்கன்னு சொல்லணும். அவன் ரொம்ப இதாச்சு பண்ணிட்டான், போப்பா நல்லா இருப்ப, நல்லா இருந்துக்கு போ போ அப்படி அவ்வளோதான் சொல்லணும், நம்ம ஏன் சபிக்கணும், நான் சபிக்கக்கூடாது அப்படிம்பாங்க. இவர் ஒரு ஞானி, மிகப்பெரிய ஒரு இந்து மதத்துக்கு இதாக இருந்தவர். இவர் வந்து கருணாநிதியை சபிச்சிருப்பார். அந்த சாபம்லாம் நிறைவேறலைன்னு வைங்க. நல்ல மனசோடு ஒரு குரானில் என்ன சொல்லுதுன்னா, ஒரு நபிகள் நாயகம் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு தந்தையுடைய ஒரு சாபமோ வருத்தமோ இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படும். அதே மாதிரி பாதிக்கப்பட்டவனுடைய வருத்தம் ஒரு பிரார்த்தனை உடனே இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படும்பாங்க. நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு நிலையிலேருந்து நீங்கள் அடுத்தவனை சபிக்கக்கூடாது. ஆனால் வந்து இந்த இவர் பண்ண அந்த விஷயங்கள் தான் அவர் வந்து பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் இதாக இருந்தது. அதாவது உங்களுக்கு வருமானம் எக்கச்சக்கமாக வருது, நினச்சிருந்தா என்னென்னமோ பண்ணியிருக்கலாம். நீங்கள் புட்டபத்திரி சாய்பாபா இருந்தார் பாருங்கள், அவர் ஒவ்வொரு கிராமங்களை தத்து எடுத்து அந்த கிராமங்களுக்கு நல்லது பண்ணார். இவங்க நினச்சிருந்தாலும் காஞ்சிபுரத்துக்கு அந்த அளவுக்கு பல கிராமங்களை தத்தெடுத்து பல படிக்காத இந்து சகோதரர்கள் இருக்காங்க, ஏழை வீட்டு, அவங்களுக்கெல்லாம் பண்ணியிருக்கலாம். ஆனால் என்ன பண்ணுறது, அது முடியலை. ஆனால் மகா பெரியவா இருக்கும்போது அது மாதிரி பண்ணியிருக்காருன்னு சொல்லுவாங்க. அவர் பல இடங்களில் பல குழந்தைகள் தத்தெடுக்கிறது, இது பண்ணுறது, அவங்களுக்கான கல்விகளுக்கெல்லாம் இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லுவார். ஆனால் அடுத்த வரும்போது அடுத்த கட்டமாக ஆட்கள் வரும்போது இவர் அப்படி பண்ணலைங்கிறனால இவர் மேலே ஒரு மிகப்பெரிய, அந்த சமூகத்திலே மிகப்பெரிய ஒரு இதுதான் கோபம் தான் அவர் மேலே. ஆனால் அவரை யாரும் புறக்கணிக்கலை தவிர, கெட்டவர்னு வெளியே சொல்லலே தவிர அவங்களுக்குள்ளே ஒரு புறக்கணிச்சாங்க அவர். அதுதான் அவர் சிறைக்கு வந்து போயிட்டு வந்த பிறகு அதோட அந்த சாப்டரே இதாகுது.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.